Hi, welcome to our YouTube channel. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அப்ளை பண்ண கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், income certificate இல்லை நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு, ஸோ இந்த சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ண இந்த சர்டிஃபிகேட்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாக்ஸில் போயிட்டு இ டிஸ்ட்ரிக்ட்னு டைப் பண்ணுங்கள். இ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணுங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், வெரிஃபை சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு வெரிஃபை சர்டிஃபிகேட் இ டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு இ டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல்னு வருது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டு அக்னாலஜ்மெண்ட் மேலே பாருங்கள், அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு வருது பாருங்கள். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்களோ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, income certificate, native certificate எது அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ அதில் ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, டிஎன் சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை அதில் டைப் பண்ணிக்கோங்க. டிஎன் அக்னாலஜ்மெண்ட் நம்பர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிக்கிட்டு சர்ச் கொடுங்க. இதுதான் உங்கள் சர்டிஃபிகேட்டோட ஸ்டேட்டஸு. இதில் ஸ்டேட்டஸ் பாருங்கள், அப்ளிகேஷன் அப்ரூவல்னு இருக்குது பாருங்கள். என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்க, income certificate. ஸோ எந்த டேட்டில் வந்து அப்ளை பண்ணோம், எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்கும். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணுறீங்க, வெரிஃபை சர்டிஃபிகேட்னு இருக்குது பாருங்கள். வெரிஃபை சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே சர்டிஃபிகேட் நம்பர்னு இருக்குது பாருங்கள். அதில் போய்ட்டு சர்டிஃபிகேட் நம்பரை திரும்ப டைப் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு என்டர் கேப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த கேப்ஷாவை வந்து அந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டரில் இருந்தால் ஸ்மால் லெட்டர் டைப் பண்ணுங்கள், கேப்ஸில் இருந்தால் கேப்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அது சர்ச்சை கிளிக் பண்ணுங்கள். கேப்ஷா தப்பாக இருக்குது, கேப்ஷா ரைட்டாக டைப் பண்ண தப்பு இல்லாமல் TN6W type பண்ணி சர்ச்னு கொடுங்க.
சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் போயிட்டு கீழே பாருங்கள், ஸ்டேட்டஸ் டீட்டெயில்னு சொல்லிட்டு இதில் வந்தீங்கன்னா income certificate, date of request, certificate வந்து அப்ரூவல் இருக்குது பாருங்கள். இதில் வந்து டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு இருக்குது பாருங்கள். அதான் டவுன்லோட் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகுது பாருங்கள். டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ சர்டிஃபிகேட் ஓப்பன் பண்ணுறோம். இதுதான் உங்கள் income certificate. இதே மாதிரி தான் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும் சரி, நேட்டிவ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும், எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும் இதே பேட்டர்னில் தான் வந்து டவுன்லோட் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.